இந்த வீடியோவில் mudavattukal kizhangu பற்றி பார்க்க போகிறோம். அதோடைய பயன்கள் அண்ட் எதற்காக இதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mudavattukal kizhangu இது ரொம்ப எல்லாரும் அதிகமாக சொல்லிகிட்டே வராங்க. இது வந்து முட்டி வலிக்கு நல்லது அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி, நானும் அதை பர்ச்சேஸ் பண்ணி ட்ரை பண்ணலான்னு வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ஜாயின்ட்ஸ் பெயின், முதுகு வலி, உடல் வலி, தசை வலி, இடுப்பு வலி, நரம்பு வந்து பலகீனமாக இருந்துச்சுன்னா, உடல் வந்து சோர்வாக இருந்ததுன்னா, ஒபிசிட்டி அதாவது உடல் பருமன், nerve problem, sugar, blood pressure இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா வலியும் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்னோடய அத்தைக்காகவும் அம்மாக்காகவும் இதை வாங்கினேன், ட்ரை பண்ணலான்ட்டு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட ரெசிபி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோ போடுறேன். இப்போ இது என்ன, எதெல்லாம் குணப்படுத்தும், இது எப்படி சாப்பிடணும், அதெல்லாம் நான் சொல்கிறேன். அண்ட் இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆட்டுக்கால் மாதிரியே தான் இருக்குது. அந்த ஆட்டுக்கால் பாதத்தில் ஒரு மாதிரி கட்டை மாதிரி இருக்கும்ல, அது மாதிரியே தான் பார்க்குறதுக்கு இருக்குது. அதே மாதிரி அந்த முடி மாதிரியே இருக்குது. அந்த முடி வந்து கூட பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அனிமலோட முடி மாதிரியே தான் இருக்குது. ஆனால் இது பியூர் வெஜிடேரியன். இது வந்து ஒரு கிழங்கு. அது ஆட்டுக்கால் மாதிரி இருக்க இருக்கிறனால தான் இது முடவாட்டுக்கால் அப்படின்னு பேர் பெற்றிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அந்த தோல் மாதிரி இருக்குது சொன்னல, அந்த முடி மாதிரி, அதை கூட நல்லா சீவிட்டு அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை கூட நம்ம குளிச்சோன்னா நமக்கு தோல் பிரச்சனை, அதுக்கப்புறம் அ அரிப்பு இல்லை தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் குணமாயிடும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது இந்த முடக்க வாதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முட்டிக்கு முட்டி வலிக்கும் பார்த்தீங்களா, ஜாயின்ட்ஸ் பெயின் எல்லாம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, முடக்குவாதம். அதுக்கு வந்து முடக்குவாதத்துக்கு வந்து மருந்தே கிடையாது. அது நம்ம சாப்பிட்டா அந்த வலியை வந்து நம்ம கொஞ்சம் குணப்படுத்தலாமே தவிர அதுக்கு பெர்மனண்ட்டான தீர்வு வந்து இன்னும் யாருமே கண்டுபிடிக்கல. ஈவன் டிடி கூட பார்த்தீங்கன்னா நிற்க முடியலன்ட்டு ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அவங்களுக்கு நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கால் வந்து அவங்களுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வந்துடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்றது வந்து முட்டிக்கு முட்டி வரும். அந்த முட்டியில் இருக்கிற அந்த ஒரு தேய்வு, அந்த எலும்புகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சிட்டே வர்றது தான் அந்த ஒரு நோயோட தன்மை. ஸோ அது வந்து இந்த முடவாட்டுக்கால் சூப் வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க அந்த அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு. ஸோ இதை வந்து நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, அந்த தோல் முடி மாதிரி இருக்கிறத நீக்கிட்டு சுத்தம் செஞ்சுட்டு அந்த கிழங்கை வந்து நம்ம சூப் வச்சு சாப்பிட்லாம். வெங்காயம், தக்காளி, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு நம்ம இரவில் வந்து குடிக்கணுமா இந்த சூப்பை. ஸோ ஐம்பது கிராம் கிழங்கு தான் எடுத்துக்கணும். பவுடர் ஃபார்மேட்லேயும் இது கிடைக்கிது. ஸோ நீங்கள் எது வேணாலும் வாங்கி நம்ம அதை சாப்பிடலாம். சுகருக்கு, பிளட் ப்ரெஷருக்கு கூட நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது பார்க்குறதுக்கு வந்து அப்படியே ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குல்ல. ஸோ பா இது நான் ஒரு வாங்கும்போது பெரிய பெட்டியில் வந்தது. நானே திறக்கும்போது பயந்துட்டேன். அது அப்படி தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு, பெருசாக ஆட்டுக்கால் மாதிரியே தான் இருந்தது. ஸோ அது நான் ஆட்டுக்கால்லாம் பா யூஸ் பண்ணது கிடையாது. எனக்கு பார்த்தோன்னே கொஞ்சம் பக்குன்னு ஆயிடுச்சு. அப்புறம் தான் திருப்பி ஆ நம்ம ஆர்டர் பண்ணது இந்த கிழங்கு தான், அப்படி தான் இருக்கும்னு சொன்னாங்கல்ல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து இருபத்தஞ்சி வகையான கஞ்சி மாவு பொடியும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா டயபெட்டிஸு நிறைய விஷயத்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் காலையில் எழுந்தோடனே கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுட்டு இந்த பவுடர் ஒரு தண்ணியில் ஒரு பாத்திரத்தில் கலந்துக்கிட்டு கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கலாம். உப்பு போட்டு காய்ச்சி குடிக்கலாம். என்னோடய சித்தி வந்து இன்னொரு ரெசிப்பியும் சொன்னாங்க. சும்மா இந்த கஞ்சி மாவை நல்லா நெய்யில் வறுத்துட்டு ஒரு வெல்லத்தை க பாவை காய்ச்சி அதுக்கப்புறம் திருப்பி நெய்யில் முந்திரி திராட்சை அதெல்லாமும் வறுத்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து, அதாவது ஒரு கேசரி மாதிரி செஞ்சு அதை சாப்பிட்லாம், நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. எல்லாருமே வந்து நோய்களில் பிரச்சனைகளில் முக்கியமாக இந்த முட்டி வலி, கால் வலி, கொஞ்சம் வயசானாலே நடக்க முடியல அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம ட்ரை பண்ணி நம்மளுடைய மெடிசன்ஸ் தான் வாழ்க்கையாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் இயற்கையாக போகிறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. இன்னும் அடுத்தடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நிறைய நல்லது சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் யூடியூப்க்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏதோ ஒரு விஷயம் நான் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினைப்பேன். ஏதாவது எனக்கு ஒன்று சின்ன சின்ன விஷயம் தெரிஞ்சால் கூட அதை நான் பத்து பேருக்கு சொல்லணும்னு நினைப்பேன். ஈவன் ஃபோன் பண்ணி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இதை நான் கண்டு இது வந்து எனக்கு இன்றைக்கி ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். யூடியூப் வந்த உடனே இப்போ நான் எல்லாத்தையும் வீடியோவாக போட்டுட்டு அந்த லிங்க்கை ஷேர் பண்ணி பாருங்கள் அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஒர்க் ரொம்ப ஈஸி ஆகிடுச்சு. அதே சமயத்தில் எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஒரு நல்ல விஷயத்த வந்து நாலு பேருக்கு சொல்கிறது மூலயமா ஒரு ஒரு சின்ன ஒரு நல்லது செஞ்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். எனக்கும் கண்டிப்பாக யாராவது சொல்லி தானே அது எனக்கு தெரியுது. அவங்க எதுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்ற அவங்க நினச்சிருந்தாங்கன்னா நமக்கு அந்த விஷயம் தெரிஞ்சுக்காமலே போயிருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி நம்மளும் என்னுடைய ஃபாலோவர்ஸு நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருந்திருக்கலாம், எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ என்னால் யாராவது ஒரே ஒருத்தர் பயனடைஞ்சால் கூட எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And thank you for வாட்சிங் ஆல் my videos. இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.